ஜெபித்ததையும் இழந்ததையும் இரட்டிப்பாக நான் நினைப்பதற்கு வேண்டுவதற்கு மேலாய் மேலாய் நன்மை செய்வார்.
கர்த்தர் கர்த்தர்
நான் வெட்கப்பட்ட நாட்களுக்கு ஈடாய் ஈடாய் நன்மை செய்வார்.
கர்த்தர்
பரிபூர்ண ஜீவன் நிபராக்கிரமமே, ஜோதிகளின் பிதாவே மனம் இரங்கும்.
கர்த்தர்
பரிபூர்ண ஜீவன் பராக்கிரமமே, ஜோதிகளின் பிதாவே மனம் இரங்கும்.
கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
நமக்காக யுத்தங்களை செய்வார்.
கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
சேனைகளின் தேவனவர் தோற்றதே இல்லை.
கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
தீமைகளை நன்மையாக மாற்றுவார். நன்மைகளின் தேவன நன்மை செய்வார். தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். மனிதரால் கூடாதவை தேவனால் கூடும். தீமைகள் என் கூடாரத்தை அணுகாதே. நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் நினைப்பதற்கு வேண்டுவதற்கு மேலாய் மேலாய் நன்மை செய்வார். நான் வெட்கப்பட்ட நாட்களுக்கு ஈடாய் ஈடாய் நன்மை செய்வார். பரிபூர்ண ஜீவன் பராக்கிரமமே, ஜோதிகளின் பிதாவே மனம் இறங்கும். பரிபூர்ண ஜீவன் நீ பராக்கிரமமே, ஜோதிகளின் பிதாவே மனம் இறங்கும்.
கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். கர்த்தர்
நமக்காக யுத்தங்களை செய்வார்.
கர்த்தர்
சேனைகளின் தேவனம் தோற்றதே இல்லை. தீமைகளை நன்மையாக மாற்றுவார்.
கர்த்தர்
நன்மைகளின் தேவன நன்மை செய்வார்.
கர்த்தர்
தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். மனிதரால் கூடாதவை தேவனால் கூடும். தீமைகள் என் கூடாரத்தை அணுகாது. நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்.
கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
நான் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் ஈடாய் ஈடாய் நன்மை செய்வார். நான் வெட்கப்பட்ட நாட்களுக்கு ஈடாய் ஈடாய் நன்மை செய்வார். பரிபூர்ண ஜீவன் பராக்கிரமமே, ஜோதிகளின் பிதாவே மனம் இறங்கும். பரிபூர்ண ஜீவன் நீ பராக்கிரமமே, ஜோதிகளின் பிதாவே மனம் இறங்கும். என் தேவன் எனக்காய் ஏதாயிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாயிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா காரியம் செய்தேன், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்தேன், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். என் இயலாமையில் நீ செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். என் இயலாமையில் நீ செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். மலைகளை பெயர்ப்பீரென்றால் என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழச் செய்தீர் என்றால் என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். கிரகிக்க முடியா காரியம் செய்தே, சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்தே, சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வேன், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி இது யாரால் கூடும்? கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி இது யாரால் கூடும்? ஆகாயத்து பட்சிகளை போஷிப்பீரென்றால் என்னையும் போஷிப்பதே நிச்சயமே. காட்டு புஷ்பங்களை உடுத்துவதே நீ என்றால் என்னையும் குறைவின்றி நடத்துவதும் நிச்சயமே. கிரகிக்க முடியா காரியம் செய்வேன், சர்வ உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வேன். சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்னை மறப்பது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா காரியம் செய்வேன். சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வேன். சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். இயலாமையில் நீர் செயல்படுவீர். உம் கரம் என்னை விலகாதிருக்கும். என் இயலாமையில் நீர் செயல்படுவீர். உம் கரம் என்னை விலகாதிருக்கும். மலைகளை பெயர்ப்பீரென்றால் என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழச் செய்தீரென்றால் என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். கிரகிக்க முடியா காரியம் செய்தே. சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்தே. சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்தே. சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். ஆகா லேலுயா, ஆகா லேலுயா. எல்லாரும் சேர்ந்து பாடுவோம். ஆகா லேலுயா, ஆகா லேலுயா, ஆகா லேலுயா, ஆகா லேலுயா, ஆகா லேலுயா, ஆமென். எல்லா மனிதர்க்கும் ஆண்டவர் நீரே. எல்லா ஆசீர்வாதத்திற்கும் ஊற்றே. எங்கள் இதயத்தை உம்மிடம் படைக்கின்றோமே.
ஏங்குகின்றோம் உம் ஆசீர் பெறவே. எல்லா மனிதர்க்கும் ஆண்டவர் நீரே. எல்லா ஆசீர்வாதத்திற்கும் ஊற்றே. எங்கள் இதயத்தை உம்மிடம் படைக்கின்றோமே. ஏங்குகின்றோம் உம் ஆசீர் பெற. எல்லா கரங்களை உயர்த்தி ஆஹா அல்லேலூயா, ஆஹா. தண்ணி குடி. அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆமென். எங்கள் நல்ல தகப்பனே, படைத்த காணிக்கைகளுக்காக காணிக்கை படைத்த ஒவ்வொரு கரங்களை ஆசீர்வதிங்கப்பா. அது ஒன்று முப்பதாக, அறுபதாக, நூறாக, ஆயிரம் மடங்காக, கோடா கோடியாக இடம் கொள்ளாமற் போகும் மட்டும், பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் இந்த ஆசீர்வாதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழுவதும் ஒவ்வொரு இல்லத்தை சந்திக்கவும், ஒவ்வொரு இல்லத்துல சுகத்தோடு பலத்தோடு குறைவின்றி வாழ, வருமானங்கள் குறைவின்றி நிரம்பி இருக்க ஆண்டவர் ஐஸ்வர்யமும் கனமும் ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவர்கள் வீட்டில் உண்டாக கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.